பெருமாளை பாக்கிறதுக்கு நான் எங்க போறேன் தெரியுமா?
பாக்கிறதுக்கு எங்க?
திருத்தணிக்கு போறேன்.
யோ யோ, பெருமாளை பாக்கிறது திருத்தணியா போற?
திருத்தணிக்கு. ஆமா.
பெருமாள் திருப்பதியில இருக்கிறாரு.
என்னடா டேய், என்னக்காக டேய் கொடுத்தனா அப்படியா?
ஆ, என்ன குடுப்பியா நீ?
திருப்பதியில யாருக்கு தெரியுமா?
யார் யார் யாரு?
முருகன் தாக்குறாரு. முருகன் தான்.
யோ, முருகர் வந்து திருத்தணியில இருக்கிறாரு, திருப்பதியில பெருமாள் இருக்கிறாரு.
என்னக்காக அது எப்படா இடம் மாத்துவாரா?
ஆ, கேட்பாங்க, உன்ன மாதிரி கேட்பாங்க. அவங்க அங்க தான் இருக்கிறாங்க ஒழுங்கா.
அப்படியா?
ஆமா.
டேய், அதனால நான் திருப்பதிக்கு போறேன்டா கால்நடையா.
ஆ ஆ ஆ, கால்நடையா போற.
எப்படியா?
எப்படியா? சைலண்ட். ஆ, எப்படிப்பா எப்படிப்பா?
பகவான பாகத்துக்கு அப்படியே கால்நடையா பஜனை பாடகர்.
ஆ, பாக்கிறதுக்கா கால்நடையா? ஆ, யார் யாரு?
நான் யார் தெரியுமா? பஜனை பாடகர்.
ஆ,
அதனால பெருமாளை பத்தி ஒரு பாட்டு பாடினே போறேன்.
இல்ல பூனத்தாங்கல் இருந்தா பெரிய பஜனை பாடகராமே.
ஆமா ஆமா.
ஆ, ஒரு பாட்டு பாடுப்பா.
டேய், பாட்டு பாட்டா?
ஆ, பாடு பாடு.
அடாப்பா டேய், நான் பாட்டு பாடுனா அங்க இருக்கிற ஜனெல்லாம் எழுந்து ஓடிடும்டா.
ஆ, ஏந்திரா ஓடுதாடா, உட்காந்து இனிமே கேட்கணும். பாடு பாடு.
அப்படியா?
ஆ
ராமா ராவி கைக்குள்ளே தாள போடுறா. ஏய் டேய், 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 நான் உங்களாம் சொல்ல கம்முனப்பா. ராமா ராமா ராவி கைக்குள்ளே சோமாய சொக்காக்குள்ளே தசரதா தௌசத்துக்குள்ளே
இல்ல, ராமா ரவிக்கக்குள்ள, சோமா சொக்காவுக்குள்ள.
சொக்காக்குள்ளே தசராதா தௌசருக்குள்ளே
ஆ, டே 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 டே, இதுவாடா பகவானை பத்தி பாட்டு. டேய், இது கூட சரியில்லை, வேற என்ன பாடுறா?
அவாடி நவாடி வரட்ட போடி
பாடி வாடி வடகண்ணா பாடி,
வாடி நவாடி வரட்ட போடி
பாடினா வாடி வரகண்ணா பாடி.
நீ நானும் எங்கெல்லாம் ஓடி போலாம் வாடி.
அப்படியா?
டேய், என் பாட்டு கேட்டியா இல்லையா?
ஏய், இது கூட தெரியலடா பாவி.
என்னதியா? வாடினா வாடி, நீ நானும் எங்கெல்லாம் ஓடி போலாம் வாடி.
ஆ, வாடினா வாடி வரகண்ணா போடி ஓட்டனா அப்படியா? என்னடா? இல்ல, பகவானை பத்தி போடுறா.
நீ போடுப்பா.
இல்ல,
தப்பு.
இதுவும் தெரியல.
இதுவும் சரியில்லையா?
ஆமா, பாடுறா பாடுறா.
இப்ப பாரு பாரா, இந்த ஜனமெல்லாம் எங்கடா போது?
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
இந்த ஜனமெல்லாம் எங்கடா போது?
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
சாமி அப்பா, சரணம் அப்பா, வந்தோம் அப்பா, வரோம் அப்பா, ஓம் ஓம் ஐயப்பா, ஒன்பது ஸ்ரீ ஐயப்பா, ஓம் ஓம் ஐயப்பா, ஒன்பது ஸ்ரீ ஐயப்பா, அத்தாப்பா செஞ்சு கொடுத்தப்பா, குண்டி வாடகை ஐயப்பா.
ஐயப்பா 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 ஐயப்பா.
அல்லா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ். ஐயோ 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 ஐயோ.
டேய் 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 என்னடா என்னடா டேய் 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 என்னடா இது?
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உன்னை அடி கூடாது
ஏடா ஓம் ஓம் ஐயப்பா ஒன்பது இட்லி ஐயப்பான்னு, அப்புறம் ஓம் சட்டி பல்லா சட்டின்னு, அப்புறம் அல்லா அக்பர் அல்லான்னு.
அது சாம்பார் சொல்லி.
ஐயோ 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 ஐயோ, அதான் அல்லாஹ்.
டேய் ஐயோ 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 அட பாய் டேய்.
ஐயோவா?
சரியா
ஐயோ ஆச்சுங்களா?
உண்டி உண்டியா தாண்டியா?
டேய், ஓம் சக்தி பல்லா சக்தி, ஓம் சக்தி
இந்த உண்டி மகிமை என்னக்குதா? ஏய் வாட்டு டேய்
அப்படி இல்ல ஐயா, அப்படி இல்ல ஐயா.
பல்லா சக்தி, கோவிந்தா கோவிந்தா.
ஏய் ஏய்,
ஏய் ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்திடாப்பா.
சரியா?
நான் நான் எந்த சாமி கும்பிட தெரியுமா?
எந்த சாமிப்பா?
சூத்த காட்டலாமா?
ஏய் ஊத்து காட்டு அம்மாடா.
ஊத்தி காட்டமா?
டேய் ஊத்து காட்டு எல்லையம்மா.
டேய்
சூத்த காட்டலாமா?
டேய் ஊத்து காட்டு எல்லையம்மா.
டேய், ஊத்தி காட்டு என்ன இல்ல, ஊத்தி காட்டு இல்லையாம்மா?
ஊத்து காட்டு எல்லையம்மா.
அதெல்லாம் இல்லையோ,
ஆ
ஆ ஆ, டேய் முர்ரா பையா.
அந்த அம்மா கும்பிட்டுக்கிறா அப்படியே எல்லா சாமி
எல்லா சாமி கும்பிட்டு.
எல்லா சாமி கும்பிட்டுக்கின்னு உண்டி கட்டிக்கின்னு போயினாந்தா
ஆ ஆ சரியா? இந்த உண்டி எதனா மகிமைப்பா?
மகிமையா.
ஆ
ஆமா மகிமை.
டேய், காலைல எவ்வளோ போடு தெரியுமா?
எவ்வளோ போடுவேன்?
எவ்வளோ எவ்வளோ?
காலைல பாஞ்சு ரூபா போடுவேன்.
அஞ்சு ரூபா.
பாஞ்சு ரூபா போடு.
ஆமா, சாயங்காலம் ஒரு பகுதி முடிக்கிறதுக்கு எவ்வளோ எடுப்பேன் தெரியுமா?
ஆ ஆ எவ்வளோப்பா?
எவ்வளோ எடுப்பு?
நூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் எடுப்பேன்.
ஏண்டா நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா எடுப்பா?
டேய் காலைல பாஞ்சு ரூபா போடுறேன், அப்புறம் எப்படி நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய் எடுப்ப?
மொதல் ஆறு நாள் உப்பரி ஆகிறாரு.
ஓ உபரி உபரி பகவான் சக்தி.
உபரி உபரி அவர்றாரு
ஆமா, அதனால
ஆ அந்த துட்டு எடுத்து பகவானுக்கு எதனா பச்சல் போடுவியா?
பகவானுக்கு என்ன செய்யறே இல்லையா?
பகவானா
ஆ
ஆமா பகவானுக்கு
என்ன கஷ்டப்படுறாரு?
டேய் நம்ம பக்தர்கள் நம்ம தானே பச்சல் போடணும்.
இல்ல, என்னை விட அவர் கஷ்டப்படுறாரு.
அவர்தான் கஷ்டப்படுறாரு.
ஆ
காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பகவான் நினச்சி ஒரு பொழுதுக்கிறேன் நானு.
ஒரு பாய் இருக்கிற
நீ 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 ஆ
ஆ, நான் கஷ்டப்படுறேன்னா அவரு கஷ்டப்படுறாரு.
நீதாம்மா கஷ்டப்படுற.
சரிப்பா, அந்த துட்டு எடுத்து என்ன பண்ணுவ?
நான் என்ன பண்ணேன், காலையில போவேன், கந்துக்கு போவேன்,
போவ கத்துக்கு போவ,
போய்
தலை குளிப்பேன்.
தலைக்கு குளிப்ப,
ஆமா, உன்னை ஏரிக்கு போவேன்,
ஆ
வேலைக்கு போவ, உடம்பு
உடம்பு குளிப்பேன்.
போடுறா டேய், கந்துக்கு போய் தலை குளிக்கிறியா? அங்கேயே உடம்பு குளிக்க கூடாதா?
ஏறி போய் உடம்பு
ஆ, சீதல் மண்ணுக்கு ரெண்டும் ஒன்றா சேர்த்தா.
ஆ அடா பாய், அறிவாளிடா நீ.
ஆ, அப்புறம் அது எதுக்கு எடுக்கிறது தெரியுமா?
ஆ
எதுக்கு அடிக்கிற?
எது எடுக்கிறா?
அந்த நூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் எத்தனை எங்க போவேன்?
எங்க போவ?
பன்னெண்டு மணி ஆகுது ஆகுதான்னு பார்ப்பேன்.
பன்னெண்டு மணிக்கு
பன்னெண்டு மணி ஆனா
ஆமா, பன்னெண்டு மணி எப்ப ஆகுது ஆகுதுன்னு பார்த்துனே இருப்பேன்.
என்னடா கடை?
பார்த்துட்டே வந்து
சாப்பிட கூட மாட்டேன், தண்ணி கூட குடிக்க மாட்டேன்.
சாப்பிட விட மாட்டேன், தண்ணி கூட குடிக்க மாட்டேன்.
ஆ, பன்னெண்டு மணிக்காக எதிர்பார்த்துனே இருக்கிறேன்.
ஏண்டா
ஆ சரி, பன்னெண்டு ஆயிடுச்சு.
பன்னெண்டு மணி நேரம்
ஆ, பன்னெண்டு ஆன உடனே குடு குடு ஓடுவேன்.
ஆ ஆனா ஓடுவேன்.
எங்கடா ஓடுவ?
இந்த இந்த இருக்குது டாஸ்மாக் கடை.
ஆ அடா போய் டேய் டேய், அதையா இவ்வளவு கவனமா சொல்லிக்கிறா?
அது போயிட்டு
போயிட்டு
ஏய், நூத்தி ஐம்பது ரூபா குத்து
நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து ஒரு குவார்டர் வாங்குவேன்.
ஒரு குவாட்ரு
ஒரு குவார்டர் வாங்குவேன்.
மிச்சம் எவ்வளவு?
முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சு ரூபாய் இருக்குது.
ஆ
அந்த முப்பத்தஞ்சு ரூபாய் எதுக்கு தெரியுமா?
ஏய், எதுக்குடா?
எதுக்கு எதுக்கு எதுக்கு?
பத்து ரூபாய் வந்து ஆமா
தண்ணி. பத்து ரூபா தண்ணி,
பத்து ரூபாய் வாட்ரு.
அரை லிட்டரு
ஆ
அரை லிட்டரு.
வாட்டர் பாட்டில்.
மீதி இருபத்தஞ்சு
மீதி இருபத்தஞ்சு இதா அஞ்சு ரூபா வந்து கிளாஸ்.
கிளாஸு.
டேய், ரெண்டு ரூபாய் கிளாஸா?
டேய் கம்முடா, இன்னும் இருபது ரூபாய் இருக்குது.
ஆ இன்னும் எவ்வளோ இது?
ஆ
இருபது ரூபா.
அது வந்து கபாப்பு,
கவாப்பு.
என்ன கேட்ப?
சிக்கன் கபாப்.
சிக்கன் கபாப்பு தானே சாப்பிடுவா.
எப்பா உன் பக்தியே வேணா. தர்மாபுரத்துல திரௌபதியும்
டேய் என்னடா இவ்வளோ ஜனங்க இந்த உண்டியில் ஒருத்தர் கூட துட்டு போடலையா?
சரியா
எல்லாம் வீட்ல வச்சிருப்பாங்க.
யாரு துட்டு போடுறீங்களா அவங்களாம் வீட்டுக்கு போகும்போது பேசி ஆகணும்.
போலாம் போலாம். ஆ டேய் டேய் டேய், அதெல்லாம் வேணாம், போடுங்கடாப்பா.
இரு போடாங்க,
ஆ
டேய் டேய்
போய் வந்தா போய் வாங்க.
ஏய் பகவான் பார்த்து பண்ணா.
ஆ நான் பகவானை நான் இட்டு போறேன். பகவான் வந்து தர்மாபுரத்துல திரௌபதி அம்மன் திருவிழா நடக்குது அவங்க தங்கைக்கு. அதை முன்னிட்டு இங்க வந்து பகவானே நான் இட்டு போறேன், வா இட்டு போறேன்.
ஆ அப்படியே அப்படியே வாங்க. ஆ ஆ
ஏய், இந்த உண்டி கீ வைப்பா,
உண்டி உண்டி.
டேய் உண்டி வசூல் போய்.
உண்டி கீ வைப்பா.
சரி வா வா வா. கோவிந்தா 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 கோவிந்தா. நானா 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 நீங்க ஆ
டேய் பகவானை பார்க்கறது இவ்வளோ கஷ்டப்பட்டுனாடா ஓடணும்.
டேய் டேய், இதை விட கஷ்டப்பட்டா நான் போய் வரேன். இது என்னடா கஷ்டம் வரா.
ஆ நான் ஓடியாரணுண்டியா?
ஆ ஆமா. கோவிந்தா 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 கோவிந்தா. டேய் டேய் ஓடு ஓடு
கை தட்டா பகவான் வந்துட்டா, கை தட்டா.
டேய் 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 என்னடா பகவானுக்கு மாலை வாங்கி வந்தேன், அவருக்கு சாப்பிட்டு பார்த்தா நீ போட்டுங்க.
டேய் பகவானு போடுற மாலைய என் கழுத்துல ஏன் பாட்டுன்னு கேக்குறியா?
ஆ ஆ ஆ ஆ
டேய் இப்ப பகவானை பார்க்கறது வந்துக்கிறேன் இல்லையா?
வந்துக்கிறேன்.
பகவானுக்கு மாலை வாங்கணும்னு சொல்லிட்டு காஞ்சிபுரத்துக்கு போனேன்.
ஆ சொல்லிட்டேன். டேய் காஞ்சிபுரம்.
ஆ காஞ்சிபுரத்துக்கு போனா அங்க என்ன ஆச்சு?
ஆ போய என்னாச்சு?
பூ கடை இருக்குன்னு பார்த்தா அங்க ஒரு பூ கடை கூட இல்லை.
ஆ இல்ல.
ஆனா என்ன பண்ண, இன்னைக்கு தினம் பகவானை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு பூ வாங்கலான்னு பார்த்தா மாலை வாங்கலான்னு பார்த்தா கடை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்துனே இருந்தேன்.
ஆ என்ன பண்ண? ஆ ஆ சொல்லிட்டு பார்த்தா இல்லையே சொல்லிட்டு நந்து வந்த வேணுமா?
நீ ஏன்டா வர போடா.
ஆ நந்து வந்து ஆ நாலு பேரு.
நண்டு வந்துனே இருந்தனா நாலு பேரு. ஆமா கோயந்தா தூக்கி போனாங்க.
ஆ
கோயந்தா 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 கோயந்தா
ஆ டேய் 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 நீ என்ன சொல்லுகிறா? நான் கோவிந்தாரியா?
நாலு பேரா
டேய் நாலு பேர் தூக்கி பார்த்து போனடா பாவி.
கண்மூடி சாமியாரா அதா என்னவோ அது என்ன யாரு பார்த்தா.
கண்மூடி சாமி போனாது. ஆ ஆ நீ என்ன நினைச்சீங்க?
அதனால அதே டே நம்ம நினைச்சு வந்த சாமியாரு கோயந்தாவை நாலு பேர் தூக்கி போறாங்க, இவங்க பின்னாலேயே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு
ஆ ஆ ஆ சரிண்ணா. ஆ சரி, நம்ம கோவிந்தாவை தேடி போறோமே, இவங்களும் கோவிந்தா போட்டு போறாங்களே, நம்ம இவங்க பின்னாடியா போயிடலாம்.
ஆ அந்த கோயந்தா மேல இந்த பூலாங்குது, அந்த கோயந்தா பார்த்துட்டு இந்த கோயந்தா மேல பூ எடுத்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நாலு பேர் தூக்கி போனாங்க பாரு.
இருந்தது. ஆ ஆ சொல்லிட்டு ஆமா வந்த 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 வந்து போன போன உடனே
அது பின்னாடியே போனேன். அது பின்னாடியே போன பாரு. அங்க போனா பெருசா ஒரு ஆள் உயரம் பல்ல ஏத்துந்தாங்க.
ஆ பல்ல எடுத்து வச்சுக்கிறாங்க ஆறு அடிக்கு.
ஆமா, பல்ல ஏத்துந்தாங்க பாரு.
ஆ
கோவிந்தா தூக்கி போனாங்களா?
ஆமா.
இந்த கோவிந்தாவை என்ன பண்றாங்கன்னு பார்த்தா அந்த கோவிந்தாவை பள்ளத்துல தள்ளினாங்கடா.
பார்த்தா பள்ளத்துல தள்ளிட்டாங்க.
மண்ணை தள்ளினாங்க, மூடினாங்க. அந்த கோவிந்தா மாலைய அது மேல இதை போட்டாங்க.
ஆ ஆடா பாய், பொந்து மேல இந்த மாலை எடுத்து பகவான் வர.
அந்த மாலையை எடுத்துன்னு வர்றேன். பொந்து மேல போட்டு
டேய் டேய் டேய், சரி வா வா, பகவான் பகவான் வா வா.
ஏய், பொந்து மேல போடுறது ஏன் எத்தாரன்னு என்ன கேக்குற? நீ மட்டும் இல்ல, இங்க இருக்கிறவங்க நான் தப்பா இருந்தா எழுந்து வந்து ஏன்டா அப்படி சொல்றேன்னு கேட்கட்டும்.
சொல்லு சொல்லு.
கல்யாணத்துக்கு துட்டு குத்து வாங்கினாலும் மாலை தான்.
மாலைதான்,
சாமி மேல போறதுக்கு துட்டு குத்து வாங்கினாலும் மாலை தான். மொந்து மேல துட்டு குத்து போறது வாங்கினாலும் அதுவும் மேலதான்.
மாலைதான்.
எது வந்தாலும் மாலை தான். அதான் ஒரு மாலை தான்.
சரி வா, நீ பகவான் பார்க்கலாம் வா.
புட்றா புட்றா.
நான் நீயே மாலை போட்டுக்கிற சொல்லிட்டியா?
அதான் சொல்லிட்டு போறேன். நமஸ்காரம் சாமி.
ஆசி ராசி நீடுழியா வாழ்ந்திருக்க வேண்டும்.
சாமி,
என்னப்பா இவ்வளவு பக்தியா வரியாப்பா?
உன் மேல ரொம்ப பகிட்டியா வரேன் நானு.
பிளாஸ்டிக் பைத்தியா இல்ல இரும்பு பைத்தியா?